நண்பர்களே வணக்கம். நாங்கள் இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டம் செவத்தியாபுரத்தில் இருக்கோம். சஜிவோட 10வது பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம். அந்த பிறந்தநாளில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு சஜுவுக்கு பல கிஃப்ட்டு கொடுத்து வாழ்த்தினார்கள். அந்த கிஃப்டை சஜு அவன் கையால் பிரிக்க போகிறானாமா, அதை வாங்க அதை நம்ம போய் பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம இதை திறந்து பார்த்துடலாம். இப்போ இந்த டேப் இருக்க இடத்துல பிரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பிரிச்சாச்சு. இப்போ இது பிரிக்க முடியல, அதனால பின்னாடியே கீழே பிரிச்சுக்கலாம். ரொம்ப டேப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னால் அவ்வளோ பண்ண முடியல.
ஆ அதில் உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாமா?
கொஞ்ச நேரம் படுத்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க.
சரி, போதும் போதும் போதும்.
இது வந்து எனக்கு அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம அப்புறமா இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தனியாக வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பாக்ஸும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக இருக்குது கொஞ்சம், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வாங்க, இது ஈஸியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திறந்துடலாம். இது வந்து ஸ்ரீ விஜய்னு என்னமோ போட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கலர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இந்த பெயிண்டிங் ஒர்க் பண்ணுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பெயிண்டிங் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 12 கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு அடுத்த இதை திறக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம ரெண்டு கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம். என்ன இருக்குதுங்க, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நிறைய டேப் இருக்குது, அதனால் பார்த்து ஓப்பன் பண்ணலாம். வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பாதி ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இப்போ எடுத்துடலாம். இதை இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த டேப்புலாம் இருக்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படியோ ஓப்பன் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு, என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
வாங்க திரும்பியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திரும்பியும் டேப் போட்டிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு இது பண்ணுவேன்.
அம்மா லிக்விடுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எம்எல்னு 200 mlனு போட்டிருக்கு. ஸோ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஏதாவது எனர்ஜி லிக்யூடாக இருக்க போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு க்ளூ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபெவிகால் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, ஃபெவிக்காலா? ஐயோ, நான் வேற எனர்ஜி ஏதாவது லிக்யூடுன்னு சொல்லி ஒட்டிக்கிடும்.
இதை குடிச்சா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சோம். நீங்கள் எப்போ எனர்ஜி ட்ரிங்க்குன்னு நினச்சி குடிச்சிடாதீங்க. இது வந்து 200 ml அம்மா. சரி, இதையும் நம்ம உள்ளே வச்சுட்டு அடுத்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது எல்லாமே நம்மளுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மட்டும் ஸ்கூலுக்கு கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் கதை முடிஞ்சுது.
பிடுங்கி வச்சுக்கிடுவாங்க.
அவ்வளோதான், கதை முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்தது இந்த எல்லோ கலரை ஓப்பன் பண்ணிடலாம்.
ஐடி போட்டு போகிறேன்.
வாங்க, எல்லோ கலரை ஓப்பன் பண்ணிடலாம்.
இந்த போச்சு பத்து பீஸாக இருக்கலாம்.
ம்.
எனக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது என்னதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பண்ணுறீங்க? இது கொஞ்ச நேரம் பிடிங்களேன்.
இது வந்து பென்சில் பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
நான் இடுப்பு வலிக்கு ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணேன்.
என்னன்னு தெரில.
என்ன பண்ண பிடிச்சிக்கலாம்.
இங்கே பாருங்க, என்னன்னே தெரில. சரி, நான் இதை உங்களுக்கு அப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.